எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு திரும்பவும் பந்தா. என்ன பந்தா? சங்கீத பந்தா, கர்நாடக சங்கீத பந்தா. ராகத்தின் அடிப்படையிலே சினிமா பாடல் உள்ளிட்ட கர்நாடக சங்கீத பந்தா. சுப்பு தாத்தாவின் கர்நாடக சங்கீத பந்தா இல்லையா? இன்றைக்கு பேசப்படுவது இரண்டு ராகங்கள் ஒன்று மாதிரி இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டேன்னா, ஒன்று ஆரபி, இன்னொன்று தேவகாந்தாரி. அடிப்படையில் ஆரோகணத்தினுடைய சுரங்கள் ஒன்று தான், சரி ம ப நீ சா. அவரோகணத்தில் தான் கொஞ்சம் தடத்தடு. தேவகாந்தாரியினுடைய முழு லட்சணமும் அவரோகணத்தில் தெரியும். ஆனால் பார்க்கறதுக்கு மேலே போகும்போது ரெண்டும் ஒன்று. தது நான தன அது இது கர்நாடக சங்கீதத்துக்கு நிறையா பாட்டு கேட்டிருப்பார். பஞ்சரத்ன கீர்த்தனைக்கு ஒன்று சூப்பர் இருக்கு. சா ஆதிஞ்சனி ஓ மனசா ஆதிஞ்சனி சாய கைய. இன்னொரு பாட்டு இன்னொரு பாட்டுக்கு ஸ்ரீ சரஸ்வதி நமோஸ்துதே. சுபதாத்தா சினிமா பாட்டுன்னு சொன்னி, அதை முதல்ல பாடு சொல்கிறீங்க, காதுல வந்துருச்சு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் முதலாளிங்கிற படத்தில் எஸ் எஸ் ராஜேந்திரன் நடித்தது. அதில் வந்து டிஎம்எஸ் பாடியிருக்கார். என்ன பாட்டு பாடும் பார்ப்போமா? ஏரி கரையின் மேலே போகவரே பெண்மையிலே, என்னருமை காதலியே என்னை கொஞ்சம் பாரு நீயே, என்னருமை காதலியே என்னை கொஞ்சம் பாரு நீயே, அன்னம் போக நடை நடந்து அன்னம் போக நடை நடந்து சென்றிடும் மயிலே, அன்னம் போக நடை நடந்து சென்றிடும் மயிலே, ஆசை தீர நின்று கொஞ்சம் பேசுவோம் குயிலே, ஆசை தீர நின்று கொஞ்சம் பேசுவோம் குயிலே. இதுக்கப்புறம்தான் அரபியினுடைய வெளிப்பாடு. தென்னை மக சோகையிலே தென்னை மக சோகையிலே சிட்டு போக போக பெண்ணே, தென்னை மக சோகையிலே சிட்டு போக போக பெண்ணே, நீ கொஞ்சம் நானும் வரேன், நீ கொஞ்சம் நானும் வரேன் சேர்ந்து பேசி போவோம் கண்ணே, நின்று கொஞ்சம் நானும் வரேன் சேர்ந்து பேசி போவோம் கண்ணே, அன்னம் போக நடை நடந்து சென்றிடும் மயிலே, ஆசை தீர நின்று கொஞ்சம் பேசுவோம் குயிலே, மாமக தோட்டத்திலே மச்சான் வரும் வேகையிலே, ஏ கோபம் கொண்ட மானை போகே ஓடகாம பெண்மையே, கோபம் கொண்ட மானை போகே ஓடகாம பெண்மையே, ஏகிக்ககையின் மேலே. இந்த பாட்டை பாடலாமா அப்படின்னு பார்க்கும்போது ஏதோ ஒரு பாட்டை நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி பாருங்க, ரொம்ப அபூர்வமான ஒரு பாட்டை வந்திருக்கு. அதை ஆரபியில் பாடினா என்னன்னு தோன்றது. அந்த பாட்டு ஒரே ரெண்டே ஒரு நிமிஷம்தான், கொஞ்சம் பொறுமையாக இருக்கும். ஒரு போதும் உன்னை மகவாதவாகம் தா, ஒரு போதும் உன்னை மகவாதவாகம் தா, எகுவிழி கருணையாய், எகுவிழி கருணையாய் எப்போதும் காக்கவா, ஒரு போதும் உன்னை மகவாதவாகம் தா, எகுவிழி கருணையாய் எப்போதும் காக்கவா, மும்மகங்கள் போக்கே ஆ மும்மகங்கள் போக்கே முக்தி அருகவா, நான் தகை தொகுதிடும் நாயகனே வேலவா, நான் தகை தொகுதிடும் நாயகனே வேலவா, ஐம்பூத பொருகோனே அகத்தை அடக்கிடவா, ஐம்பூத பொருகோனே அகத்தை அடக்கிடவா, ஆறுமுக அண்ணலே ஆறுமுக அண்ணலே அகங்காரம் அழித்தவா, எற்பிறவி தந்தாயும் எரியனை ஏற்கவா, எற்பிறவி தந்தாகம் எரியனை ஏற்கவா, என் குணத்து எம்மானே எங்கும் நிறைந்தவா, ஏகுணத்த ஏற்பிறவி தந்தாகம் எரியனை ஏற்கவா, எரியனை என் குணத்து எம்மானே எங்கும் நிறைந்தவா, ஒன்பது வித பக்தியிலும் உலகம் ஒன்று செய்திடவே, ஏ ஒன்பது வீத பக்தியும் உகம் ஒன்று செய்திடவே பன்னிரு கரத்தாரே பன்னிரு கரத்தாரே பாவங்கள் அழைத்திடுவாய் பன்னிரு கரத்தாரே பாவங்கள் அழைத்திடுவாய் ஒரு போதும் உன்னை மறவாத வரம் தா இருவிழி கருணையால் எப்போதும் காக்கவா மும்மகங்களை போக்கி முக்தி அருகவா நான் தகை தொழுதிடும் நாயகனே வேயவா. அருமையான பாடல். மேடம் சங்கர் சாந்தி ரங்கநாதன் அவர்கள் எழுதியது. அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி. ஒரு சினிமா பாடல் பாடுவது ஆகவேதாகும். அதே ஆண்டவனை தொழும் முருகப்பெருமானை, கந்தனை, குகனை, சுவாமிநாதனை, வேகவனை, கதிர் வேகவனை, பழனி ஆண்டவனை தொழுகின்ற பாடல் பிரமாதமான பாடல். அதை பாடுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த சங் சாந்தி ரங்கநாதன் அவர்களுக்கு எனக்கு இதயம் கலந்த நன்றி. எனது நண்பர்கள் பொறுமையோடு கேட் கேட்பாங்கன்னு நம்பிக்கை இருக்குது, எனக்கு பெருமையாக இருக்குது. இன்றைக்கு பேசியது ஆரபிக்கும் தேவகாந்தாரிக்கும் உண்டான ஒற்றுமை. தேவகாந்தாரி பற்றி விஸ்தாரமாக இன்னொரு நாளைக்கு பேசுவோம். வாங்க, வணக்கம்.